ஹாஃபலி எக்ஸாம் ஹாலிடேஸில் திருச்செந்தூர் போகணும்னு பிளான் பண்ணியிருக்கவங்க கண்டிப்பாக அந்த வீடியோவை பார்த்துட்டு போங்க. சாமி தரிசனம் காலையில் செய்கிறதுக்கு எத்தனை மணி நேரம் ஆகுது, ஈவினிங் தரிசனம் செய்கிறதுக்கு எத்தனை மணி நேரம் ஆகுது, அது மட்டும் இல்லாமல் செப்பரேட்டாக எந்தெந்த டைமில் எந்தெந்த பூஜை நடத்துகிறாங்க அப்படின்னு எல்லா டீட்டெயில்ஸும் இந்த ஒரே வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Amman Kovil Vaasal Kolam. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், நாழி கிணறுல எவ்வளோ ஒரு சரியான கூட்டம். நாழி கிணறுலேருந்து கோவிலோட வாசல் வரைக்கும் லைன் போய்கிட்டே தான் இருக்குது. இதில் நின்று குளிச்சா சாமி தரிசனம் பண்ண முடியாதுன்னு கடலில் குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு வேகமாக கோவில் வரிசையில் போய் நிற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் அங்கே ஒரு பெரிய ஷாக்கு. பாருங்கள் எவ்வளோ ஒரு கூட்டம்னு. சாமி தரிசனம் செய்கிறதுக்கு 8 மணி நேரம் ஆகும்னு சொல்கிறாங்க. அதை கேட்கும் பொழுதே கண்டிப்பாக நம்மளால் நின்று சாமி பார்க்க முடியாதுன்னு அப்படின்னு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. இதுக்குள்ளே நிற்கிறவங்களாம் என்ன பாடுபடுறாங்கன்னு பாருங்கள் நீங்களே. பல ஆண்டு கழித்து பல மைல் தூரம் வந்து 10 அடி தூரத்தில் இருக்கிற முருகனை பார்க்க முடியலன்ற கவலை ரொம்பவே மனசுக்கு ரொம்ப இறுக்கமாக இருந்தது. இவங்க எல்லாருமே 100 ரூபாய் டிக்கெட்டுக்காக லைனில் நிற்கிறவங்க தான். பாருங்கள் வரிசை எது வரைக்கும் போய்கிட்டே இருக்குன்னு. 8 மணி நேரத்துக்கு மேலே அப்படி லைனில் நிற்கிறாங்க. அவங்களால ரெஸ்ட் ரூம் கூட போக முடியல. கோவில் வளாகத்தை சுற்றி வியாபாரம் பண்ணுறவங்க தண்ணி can, snacks இதெல்லாம் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. அவங்க இல்லாட்டினா ஏகப்பட்ட பேர் மயக்கம் போட்டே விழுந்திருப்பாங்க கண்டிப்பாக. நிஜமாவே பல உயிர்களை காப்பாற்றுறவங்க கண்டிப்பாக அந்த சுற்றி வியாபாரம் பண்ணுறவங்க மட்டும்தான். ஏன்னா 8 மணி நேரம் அப்படின்றப்ப கண்டிப்பாக சாப்பிடாம இருந்தாலும் தலை சுற்று வரும். கூட்ட நெரிசலில் ஒருத்தருக்கு ஒருத்தர் இடிச்சுக்கிட்டு போனாலும் அதுவே நமக்கு மயக்கம் போட்டு விழுகிற மாதிரி தான் ஆகும். அதனால இப்படி கூட்டத்தில் நெரிசலில் போகிறவங்க நமக்கு நம்ம தாங்க சேஃப்டியை பார்த்துக்கிடணும். ரொம்ப நெருக்கி நெருக்கி நிற்காம கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு நில்லுங்க. அப்போ தான் கொஞ்சம் காற்று வரும், மூச்சு விடவும் முடியும் உங்களால். நீங்கள் என்ன தான் முந்தி அடித்து போனாலும் ஒரு இன்ச்சு தான் நகர போகிறீங்க. அது ஏன் நீங்கள் ரொம்ப இடித்து இடித்து போகணும் சொல்லுங்கள். கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு நின்னாவது முன்னாடி பின்னாடி வர்றவங்களுக்கு கொஞ்சமாவது காற்று கிடைக்கும். லெஃப்ட் சைடு பாருங்கள், மேலே ஃபுல்லாக பாருங்களேன், அதெல்லாம் ஃப்ரீ தரிசனம். மேலே கீழே எல்லா பக்கமும் ஃப்ரீ தரிசனம் தான். பாருங்கள் எவ்வளோ லைன் போய்க்கிட்டே இருக்குன்னு. எவ்வளோ பெருசு, ஹனுமானோட வால் கூட எவ்வளோ பெருசு இருக்காது. இதுக்கு முன்னாடி கோவிலோட முன்னாடி வரைக்கும் லைன் போய்க்கிட்டே தான் இருக்குது. இப்போ ஆஃபலி எக்ஸாம் ஹாலிடேஸில் யாராவது திருச்செந்தூர் பிளான் பண்ணுறீங்கன்னா கை குழந்தைங்களை வச்சுருக்கவங்களும் பெரியவங்களும் கண்டிப்பாக சாமி தரிசனம் செய்ய லைனில் நிற்காதீங்க. எப்படியும் 8 மணி நேரம் 10 மணி நேரம் குறைஞ்சது ஒரு 5 மணி நேரமாவது ஆயிரும். நீங்கள் லைனில் நிற்கும் பொழுது பாதியிலே வெளியில் வாரேன்னு சொன்னாலும் உங்களால் வரவே முடியாது. கவர்மெண்ட் ஹாலிடேஸ் ஆகட்டும், இல்லை வீக்கெண்டு சாட்டர்டே சண்டே ஆகட்டும், இல்லை ஸ்கூலோட லீவ் டைம் ஆகட்டும், இந்த டைம்லாம் வந்து திருச்செந்தூர் வந்து சாமி தரிசனம் செய்யணும்னு பிளானே பண்ணாதீங்க. ஒருவேளை உங்களால் லைனில் நின்று சாமி தரிசனம் செய்ய முடியாதவங்க கோவில் என்ட்ரன்ஸ்லேயே ஐயர் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் தேங்காய் வாழைப்பழம் கொடுத்து உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணிக்கலாம். இது ஒரு பெஸ்ட்டான சொல்யூஷனும் கூட. துலாபாரம் செய்கிற இடத்துக்கு கொஞ்சம் பக்கத்தில் தான் ஐயருங்க நிறைய பேர் நிற்பாங்க. அந்த கம்பிக்குள்ளே உங்களோட தேங்காய் வாழைப்பழ பைய கொடுத்துட்டிங்கன்னா அவங்க உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி கொடுத்துடுவாங்க. மணி 4 மணி ஆக ஒரு 4 நிமிஷம் கிட்ட இருக்குது. இப்போ நான் லைனில் நிற்க ஆரம்பிச்சிட்டேன். காலையில் இருந்ததை விட பாதிக்கு பாதி ஈவினிங் டைமில் கூட்டம் குறைஞ்சிருது. அதாவது ஒரு 2 மணி 3 மணிக்கெல்லாம் ஓரளவுக்கு கூட்டம் குறைஞ்சிருது.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 4 மணி ஆகுது. உள்ளே கேட்டில் போகும்பொழுது ஓரளவுக்கு ஈஸியாக தாங்க இருந்தது. இந்த இடம் வந்து கொஞ்சம் காத்தோட்டமாகவும் இருந்தது. வெளியில் வியாபாரம் விற்கிறவங்க ஸ்நாக்ஸு தண்ணிலாம் கூட கொடுக்குறாங்க. நம்ம வாங்கி குடிச்சிக்கலாம், சாப்பிட்டுக்கலாம். கரெக்டாக அந்த அன்னதானத்து கூடத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டில், அதாவது கோவிலோட என்ட்ரன்ஸில் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபம் வச்சுருக்காங்க. அங்கே தான் 100 ரூபாய் டிக்கெட் வாங்குற மாதிரி இருக்குது. அந்த இடத்துல ஜிக்ஸாக்காக ஒரு 20 வருஷம் போகுது. கொஞ்சமான இடத்துல ஏகப்பட்ட பேர் அதுக்குள்ளே போட்டு அடைச்சி வச்சா எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும் சொல்லுங்கள். நம்ம லைனில் நிற்கும் பொழுது வேண்டான்னு வெளியில் வர்றது கூட வழி கிடையாது. ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கும் வசதி இல்லை.
சாமி கும்பிட்டு வந்தாச்சு. டைம் பார்த்தீங்கன்னா 8 மணி. 8 மணி ஆயிடுச்சு. 4 மணிக்கு உள்ளே போனோம். 4 மணி நேரம் ஆயிடுச்சு. எப்படியோ நல்லபடியாக பார்த்தாச்சு. தரிசனத்துக்கு இன்னும் ஆள் நின்றுட்டே இருக்காங்க. ரொம்ப கஷ்டம்.
murugan ஆரம்பத்தில் என்னை சோதிச்சாலும் எண்டிங்கில் அவரோட தரிசனத்தை பார்த்தது ரொம்ப ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா மணி 8 மணி பாருங்கள். மேலே வரைக்கும் ஃப்ரீ தரிசனத்துக்கு லைன் நின்றுக்கிட்டே இருக்குது. 7 மணியோட கேட்டை வேற க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் உள்ளே யாராலையும் போக முடியாது. லைனில் நின்றாலும் வெளியில் அப்படியே அனுப்பிடுவாங்கன்னு வேற சொல்கிறாங்க. திருச்செந்தூர்லேயே ரொம்ப ஃபேமஸான pannirvibuthi வந்து எங்கே வாங்கலான்னா நம்ம கருவறைக்கு பக்கத்துலேயே ஐயர் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு பாக்கெட் வந்து 100 ரூபா சொல்கிறாங்க. அதுக்குள்ளே வந்து என்னென்ன இருக்குன்றது இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். இதை நீங்கள் சாமி பாதத்தில் வச்சு கொடுத்து கூட நீங்கள் வீட்டுக்கு வந்து அந்த பன்னீர் இலையோட மென்று முழுங்கி சாப்பிட்டா நமக்கு இருக்கிற எல்லா விதமான நோய்களும் போயிடும் அப்படின்னு இந்த கோவிலோட ஐதீகமாக இருக்குது. அதனால கண்டிப்பாக மற்ற பொருட்களை திருச்செந்தூர் போய் வாங்குறீங்களோ இல்லையோ, கண்டிப்பாக அந்த பன்னீர் விபூதியை மறக்காமல் வாங்கிட்டு வந்துடுங்க. இதை தவிர உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கந்த சஷ்டி கவசம் படிக்கிறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்கும், கந்த சஷ்டியோட மீனிங் என்னன்றதை டீட்டெயிலாக இந்த வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். கீழே உள்ள லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள். முருகனோட பிறப்புக்கான காரணம் என்ன, சூரபத்மனை murugan வதம் செய்யறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாருன்றதை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.